அவர் விற்கிற பொருளை வந்து சேர் போட்டு, டோர் போட்டு, க்ளோஸ் போட்டு, கண்ணாடி போட்டு போட்டு டேபிள் போட்டு அதோடைய விலை ஜாஸ்தி.
ஃபஸ்ட் வந்து எனக்கு புதுசாக இருந்தது, என்ன பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் எல்லாம் சாப்பிட சாப்பிட நல்ல விருப்பம். இங்கே விற்கிற பானை விட எனக்கு இந்த Ceylon Paan தான் நல்ல விருப்பம் எனக்கு.
இந்த பான் வந்து ஒரு உலர்த்தப்பட்ட கோதுமை தான், அதாவது உயர்ந்த கோதுமை. அந்த த தரமான கோதுமையெல்லாம் இந்த பான் செய்ய முடியும். சாதாரணமாக பரோட்டா மைதாவில் வந்து இது செய்ய முடியாது. பரோட்டா மைதாவில் இந்த பான் செய்தோம்னா அப்போ அந்த பான் குவாலிட்டியாக வராது. இந்த மழை நேரங்கள் ஏற்படும் பொழுது கிட்டத்தட்ட முழங்கால் மட்டில் தண்ணி இருக்கும் koyambedu market இல். அப்போ நாங்கள் வண்டிகளில் கட்டிட்டு போகும் பொழுது கிட்டத்தட்ட அஞ்சு பெட்டி கட்டிட்டு போவோம். அஞ்சு பெட்டியை கட்டிட்டு போகும்பொழுது கிடங்கில் விழுந்த ஒரு நாள் சம்பவம் அப்படியே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபா பெறுமதியான ரோல் பப்ஸ் எல்லாம் அப்படியே நிலத்தில் தண்ணியில் மிதந்து அடுத்த நாள் என்ன செய்ய முடியுமென்ற ஒரு இக்கட்டான சூழலில் திரும்பவும் அந்த தொ தொழிலை நான் எடுத்து சென்று உண்மையில அன்றைக்கு என்ற மன உளைச்சல் சொல்ல முடியாது.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ட்ரே வச்சுன்னு ரொம்ப மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி வர்றது.
koyambedu market டை பிரித்து பிரித்து இடம் மாற்றுறாங்க. அந்த இடங்களெல்லாம் நாங்கள் இரவு பகலாக இரவு பறவைகள் மாறி அலைஞ்சு திரிஞ்சு தான் இந்த வியாபாரத்தை நாங்கள் மேற்கொண்ட. நாங்கள்
தூங்க மாட்டாருண்ணே, அது வேணால் உண்மைதான். ஆனால் நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவேன். அதே பன்னெண்டு மணிக்கு எனக்கு முன்னாடி வந்து முன்னாடி இருப்பார்.
அவர் பேசுகிற ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இலங்கையிலேருந்து வந்திருக்குன்னு சொன்னார்.
தன் ஊர் அன்னம் பிறர் ஊருக்கு காகம் என்ற ஒரு பழமொழி எனக்கு தெரியும். அந்த தன்னூர் அன்னம் பிறரூர் காகம் மாதிரியே செயல்பட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏற்பட்ட கடைசி யுத்தத்தின் போது அங்கே இருக்க முடியாத காரணத்தினால நாங்கள் சென்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கே வந்தோம்.
Freshly baked buns and you know what like ப்ரெட்டெல்லாம் இங்கே எனக்கு தெரிஞ்சு நான் சென்னை சிட்டியில் இங்கே மட்டும்தான் பார்க்குறேன். டு பி ஆனஸ்ட், நீங்கள் நல்ல பிரெட் சாப்பிட்ணும் இந்த சென்னை சிட்டி ரீஜியனுக்குள்ளே வளசரவாக்கம் சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
என்னுடைய பேர் பரமநாதன் ரவிச்சந்திரன். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏற்பட்ட கடைசி யுத்தத்தின் போது அங்கே இருக்க முடியாத காரணத்தினால நாங்கள் சென்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கே வந்தோம். என்ன தொழில் எங்களுக்கு செய்ய முடிய முடியலாம்னும் தெரியாது. ஒரு இருண்ட யுகம். வீட்டுக்குள்ளே படுத்தா எழும்பி நடக்க மனம் பெறாது, ஏனண்டா எதுக்கும் தெரியாது. அப்போ வீட்டுக்குள்ளே சுருண்டு படுத்து கிடக்கிறது, என்ன செய்ய போகிறோம்னு தெரியாத ஒரு இக்கட்டான சூழல். இறங்கி நடந்து எங்கேயாவது போய், அப்போ எனக்கு இறங்கி போய் நடந்து வந்தால் பாதைகள் தெரியாது, இடம் தெரியாது, யாரையுமே தெரியாது, எல்லாமே புது இடம். அதுக்கு பிற்பாடு தான் இந்த நிறைய டீ கடைகளை எனக்கு என் கண்ணில் தென்பட்டது. ஓகே, இந்த டீ கடைகளுக்கு இந்த ரோலை விற்பனை செய்யலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்தோம். என்னுடைய லைஃப்ன்றது மற்றவர்களுக்கு தெரியாது. இங்கே வந்து ஒரு சாதாரண பீப்புள் மாதிரி இறங்கி வந்து வேலை செய்தன. ஏனென்று கேட்டால் நான் உழைக்கவனும் வாழவனும் என்ற ஒரு முடிவுக்கு வாரேன். அதனால் எப்படியாவது எனக்கு பணம் தேவைப்படுது, உழைத்து தான் வாழணும், வேறு வழி இல்லை. ஆகவே இந்த வழியை தாங்கி தான் ஆகணுன்ற முடிவுக்கு வாரேன்.
எனக்கு koyambedu market ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் தான் என் கண்ணில் தென்படுது. ஓகே, இந்த koyambedu மார்க்கெட்டில் இறங்கினா வியாபாரம் செய்யலாம்ன்ற முடிவுக்கு வாரன். அதுக்குள்ளே நிறைய டீ கடைகள் இருக்குது. அப்போ அந்த டீ கடைகளுக்கும் சப்ளை பண்ணுவேன். சப்ளை பண்ணின கையோட மூன்று மணிக்கு மேலே, அதாவது அதிகாலை மூன்று மணிக்கு மேலே நாங்கள் வியாபாரம் செய்யலாம். எங்கள்கிட்ட கையில் வாங்கி கொண்டு போய் விற்கிறதுக்கான வீதம் வந்து அதிகமாக இருந்தது. அதை விட ஒரு மணி பதினொன்றரை எல்லாம் அந்த வண்டியில் இறக்குவாங்க. அந்த இறக்கும் பொழுது நாங்கள் ஒரே இடத்துல வச்சு அந்த ரோலை விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு அதிகமாக இருந்தது. அப்போ அந்த இதுகளெல்லாம் நான் கண்டுபிடிக்கிறேன், எப்படி இந்த வியாபாரத்தை செய்யலாமன்ற மெத்தட்டை கண்டுபிடிக்கிறேன்.
பத்து ரூபாய்க்கு தான் பப்ஸு விற்பாங்க. வெஜ்ஜு பப்ஸு பத்து ரூபா, முட்டை பப்ஸு பதினஞ்சு ரூபா. அது வயிறு திருப்தியாக இருக்கும். எல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு சந்தோஷமாக சாப்பிட்ற மாதிரி திருப்தியாக இருக்கும்.
முட்டை பப்ஸு போட்டார், வெஜ் ரோல் போட்டார், வெஜ் ரோல் போட்டார், வெஜ் ஒரு முட்டை பப்ஸு போட்டார், பன்னு வந்து சிக்கன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டார், சிக்கன் ரோல் போட்டார், எல்லாம் பண்ணார். நல்லா தெளிவான குவாலிட்டி தான் கொடுத்தாரு.
இந்த பானில் ரெண்டு வகையான பான் இருக்குது. ஒன்று ரோஸ் பான், அச்சு பான். இது ரெண்டும் மீன் குழம்போட சாப்பிட்றதுக்கு அற்புதமாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். மீன் குழம்பு, கறி குழம்பு, வத்த குழம்பு, கார குழம்போட சாப்பிடுவதற்கு தான் சிறந்த உணவு இந்த ப்ரெட்டு. இது ப்ரெட்டுன்னு சொல்கிறது இல்லை, எங்களோட ஊரில் பான். வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாண்டா இந்த எப்படின்னு கேட்டால், நாங்கள் இந்த ப்ரெட்டு செய்து கொண்டு போகும் பொழுது இந்த ப்ரெட்டு நல்லது, நல்ல உணவை நாங்கள் உற்பத்தி செய்கிறோம்ண்டு நிறைய மக்கள் எங்களை தேடி வாரதை நான் பார்த்துருக்குறேன். நிறைய மக்கள் வந்து எங்களோட பான் ஒரு தரமான பானாக இருக்கின்றதுன்னு சொல்லி வாங்கிட்டு போகணும். அது எனக்கு ஒரு திருப்புமுனை தான். அந்த ரோலை விற்கிறதுக்கு கஷ்டமான சூழல் இருந்தது. என்னோட சைக்கிள் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவேன்னா, இந்த அட்டைப்பட்டியில் தூக்கிட்டு போய் கடைகளுக்கு போடுவேன். அதே மாதிரி தூர இடங்கள் எல்லா கடைகளும் எடுக்க மாட்டாங்க, சில ஆட்கள் வாங்க மாட்டாங்க. எங்களோட பொருள் வந்து கொஞ்சம் பத்து ரூபாய்ன்னொன்று வாங்க மாட்டாங்க. சமோசா அஞ்சு ரூபாய்க்கு இருக்கும். அதனால் நாங்கள் கேட்டு கேட்டு எல்லா பத்து கடையில் கேட்டால் தான் ஒரு கடை ஓகே பண்ணுவாங்க. அப்படி நாங்கள் நடந்து நடந்து க ஆரம்ப கட்டங்களில் வந்து வடபழனி காலம் நடந்து தான் போவேன். இந்த மழை நேரங்கள் ஏற்படும் பொழுது கிட்டத்தட்ட முழங்கால் மட்டில் தண்ணி இருக்கும் koyambedu மார்க்கெட்டில். அப்போ நாங்கள் வண்டிகளில் கட்டிட்டு போகும் பொழுது கிட்டத்தட்ட அஞ்சு பெட்டி கட்டிட்டு போவோம். அஞ்சு பெட்டியை கட்டிட்டு போகும்பொழுது கிடங்கில் விழுந்த ஒரு நாள் சம்பவம் அப்படியே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபா பெறுமதியான ரோல் பப்ஸ் எல்லாம் அப்படியே நிலத்தில் தண்ணியில் மிதந்து அடுத்த நாள் என்ன செய்ய முடியுமென்ற ஒரு இக்கட்டான சூழலில் திரும்பவும் அந்த தொ தொழிலை நான் எடுத்து சென்று உண்மையில அன்றைக்கு என்ற மன உளைச்சல் சொல்ல முடியாது. எப்படி நான் அந்த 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 ஒரு ஆறாயிரம் ரூபாய் எப்படி ஈடு கட்டப்படுறேன்ற ஒரு மிகவும் மோசமான ஒரு சூழல் அப்படி எனக்கு ஒருக்கா ரெண்டு தடம் ஏற்பட்டிருக்குது.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து எனக்கு தெரியும் சார். அவர் நான் வந்து ரோட்டில் கடை போட்டிருக்கும்போது அவர் வந்து என்னை சைக்கிளில் வந்து தள்ளிட்டு வந்து கேட்டார், இந்த மாதிரி ரோல் பப்ஸு முட்டை பப்ஸு போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு. அப்போ என்ன பண்ணால் சரி போடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அவர்கிட்ட. அப்போ வந்து ஆரம்ப ஸ்டேஜில் பத்து பீஸ் தான் வைக்க சொன்னேன். நாலு படம் நாலு படம் வந்து நூற்றம்பது பீஸ் சொல்லி என்கிட்ட போச்சு.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ட்ரே வச்சுன்னு ரொம்ப மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி வர்றது, மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி வர்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
பதினொன்றரைக்கு நான் koyambedu market டுக்கு கொண்டு போய் ரோலுகளை சப்ளை பண்ணுவேன். பதினொன்றரையிலேருந்து இரவு ஒரு ரெண்டு மணி ரெண்டரை வரையும் செய்வேன். திரும்ப மூன்று மணிக்கு வந்து திரும்ப எடுத்துகிட்டு வருவேன். திரும்ப எடுத்துகிட்டு வந்து திரும்ப செகண்டு ஷிஃப்ட்டு ஏழு மணி வரையும் இருக்கும். திரும்ப எடுத்துகிட்டு வருவேன். திரும்ப போய் ஒன்பது மணிக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு பதினோரு மணி வரையும் வியாபாரம் செய்வேன். திரும்ப வருவேன். திரும்ப வந்து எடுத்துகிட்டு பதினொன்றரை முக்காலுக்கு போவேன். பதினொன்றே முக்காலுக்கு போய் பூ மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுவேன். பதினொன்றே முக்கால்லேருந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணி வரையும் பூ மார்க்கெட்டில் வேலை செய்வேன். பிறகு நான் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து திரும்ப ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு திரும்ப எடுத்துகிட்டு போய் நாலு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரையும் வேலை செய்வேன். எட்டு எட்டரை திரும்ப அந்த பொருள் பண்டம் வாங்குறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு டைம் எடுக்கும். பொருள் பண்டங்களெல்லாம் வாங்கி வச்சுட்டு என்ன செய்வேன்னா திரும்ப பதினொன்றரை பதினொன்றே முக்காலுக்கு திரும்ப கோயம்பேடுக்கு திரும்ப ரொட்டேஷனாக வலிக்கணும். இப்படி தான் எனக்கு காலெல்லாம் ரொம்ப இருக்கிறது கூட முடியாது. ஏன்னா நேரம் இருக்காது. இருந்தால் என்ற வேலை பழச்சி போடுவோன்னு என்ன செய்வேன், சில வேளை காலுக்கு வாட்டா கூட போடாமல் தெரிஞ்ச காலங்களும் எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் எனக்கு அந்தளவுக்கு டைம் இருக்காது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தான் இந்த தொழிலை நான் இப்படி கொண்டு வந்தேன்.
அவர் ரொம்ப நாளாக ஒரு அஞ்சு மாதமாக தெரியும். அதுக்கு முன்னாடி நல்லா பேசின்னு பழகின்னு இருந்தோம். அதனால் அவர்கிட்ட பிடிச்சதுனால அவர்கிட்ட வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கோம். அவர் ஃபுட்டெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது.
மழை வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை வெள்ளத்தோட எங்களுக்கு பெரிய பெரிய ஒரு அடி ஒன்று விழுது. அதுக்கு பிற்பாடு என் தொழில் வந்து கொஞ்சம் டேர்னிங் ஆகுது. அப்போ கோயம்பேடு மார்க்கெட்டே ஃபுல்லாக எடுத்தேன். இதுக்குள்ளே நின்றால் ஓகே, என்னுடைய வருமானம் சரியாக கிடைக்குமென்ற ஒரு நோக்கத்துக்காக கோயம்பேடு மார்க்கெட்டை நான் தெரிவு செய்கிறேன். அதுக்கு பிற்பாடு தான் கோயம்பேடு மார்க்கெட்டை நான் ஃபுல்லாக முழுமையாக ஃபோக்கஸ் பண்ணி என்னுடைய வாய வியாபாரத்தை செய்ய முடிந்தது. அதுக்கு பிற்பாடு கொரோனா ஏற்படுது. கொரோனா காலத்தில் மிகவும் நெருக்கடியான சூழலை நான் சந்திக்கிறேன். அப்போ கோயம்பேடு மார்க்கெட்டை பிரித்து பிரித்து இடம் மாற்றுறாங்க. அந்த இடங்களெல்லாம் நாங்கள் இரவு பகலாக இரவு பறவைகள் மாறி அலைஞ்சு திரிஞ்சு தான் இந்த வியாபாரத்தை நாங்கள் மேற்கொண்ட நாங்கள்
தூங்க மாட்டாருண்ணே, அது வேணால் உண்மைதான். ஆனால் நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவேன். அதே பன்னெண்டு மணிக்கு எனக்கு முன்னாடி வந்து முன்னாடி இருப்பார். நான் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து இங்கே இருப்பார். உழைப்பு வந்து நூறு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது அவர்கிட்ட உழைப்பு.
நைட்டும் பகலும் ஃபுல்லாகவே அவர் உழைப்பு தான். அதாவது ரெஸ்ட்டுன்னு பார்த்தாலே அவர் ரெண்டு மூணு மணி நேரம் தான் தூங்குவார். அவருக்கு ஃபுல்லாகவே எல்லா கடைக்கும் சப்ளை பண்ணுவார்.
எந்த சூழ்நிலையிலும் அவரை நான் விட்டு தர மாட்டேன். எப்படி வந்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் அவருக்கு.
ஐந்து வருடங்கள் ஆகின்றது. இப்போது இந்த கடையில் வந்து எங்களை இலங்கை மக்கள் அதிகமான பேர் வந்து இந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டு எங்களோட பானை வந்து தேடி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார்கள். அண்ணா நகர், முகப்பேறு, திருவான்மியூர், மடிப்பாக்கம், பொழிச்சலூர், மண்ணடி போன்ற பிரதேசங்களில் இருந்து எங்கள்கிட்ட கடைக்கு பான் வாங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தற்போது எங்களுடைய வியாபாரம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போய் கொண்டிருக்கின்றது.
Ceylon பையன் ஒருத்தன் கடை போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டேன், ரவின்னு சொல்லி. அந்த கடையில் வந்து சாப்பாடு எடுத்திருக்கேன். அது Ceylon சாப்பாடு மாதிரியே இருக்குது. பான் எடுத்திருக்கேன், இட்லி தோசை அது எடுத்திருக்கேன், ரோல் பன்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாம் Ceylon சாப்பாடு மாதிரியே இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
சென்னை சிட்டிக்குள்ளேயே இந்த நீட்டு பண்ணுன்றது எனக்கு தெரிஞ்சு வெளியே போனால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே மெட்ராஸ் கெஃபேன்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே மாதிரி இங்கே நீட் பன்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இங்கே ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கே நீங்கள் அதை பார்க்கலாம். அதை தாண்டி இந்த ரவுண்டு பன்னு, ஆக்சுவலாக பன்னோட பேரே புதுசு புதுசாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரோல் பேஸ்ட்டுமே சரி, நீங்கள் வெளியே சாப்பிட்ருக்கலாம். ஸ்ப்ரிங் ரோல்ஸ்ன்ட்டு ஃப்ரோசன் ஐட்டம்ஸாக இங்கே டெய்லி போடுறது தான் எல்லாமே. மெயினாக நீங்கள் இந்த கறி பன் ஒன்று இருக்கும். எப்படின்னா பன் பேஸ்ட்டு நீங்கள் டீயில் அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்ருப்பீங்க. அதை தாண்டி இங்கே வந்து நீங்கள் கறி தொட்டு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பன் செஞ்சுருப்பாங்க.
இந்த கடை வந்து எனக்கு ஒரு ஒன் இயராக தெரியும். அப்பாவோட வந்து வாங்குவேன். ஸோ அப்படி தான் தெரியும். இங்கே எல்லாமே எனக்கு விருப்பம். ஏன்னா இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க. அந்தந்த நேரத்துக்கு இப்போ பகல்னா பகல் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் அந்த அந்த மத்தியானக்குள்ளே முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஈவினிங் செய்கிறது ஈவினிங்கே முடிஞ்சிடும். ஸோ ஆட்கள் நிறைய கூட்டமும் இங்கே எப்போவுமே வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாமே காலியாயிடும். அதே மாதிரி பழைய பழைய பானையும் இங்கே விற்க மாட்டாங்க. எப்படி பழசாயிட்டேன்னா அதை ஓரமாக தனியாக எடுத்து வச்சுட்டு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷானதை விற்பாங்க. அதனாலேயே இங்கே கூட்டம் அதிகம் வரும். ஏன்னா இங்கே ஏமாற்ற மாட்டாங்கன்ட்டு. விலையும் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த ஒரு ஒரு இப்போ கறி பானைண்டா அதுக்கேற்ற ருசி, அந்த மாதிரி ச சீனி பானைண்டா அதுக்கேற்ற ருசி, அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நல்ல ருசியாக இங்கே செய்வாங்க.
அது மாதிரி அந்த அங்கே சீனி பன்ஸ் போட்டிருக்காங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்னு இன்றைக்கி அதை எடுக்க போகிறோம், அதையும் எடுக்க போகிறோம். எடுத்து சாப்பிட்டு சீனி பாஸ் சாப்பிடல, இன்றைக்கி தான் அதை எடுத்து சாப்பிட போகிறேன். பார்ப்போம், எடுத்து நாளை அதுவும் டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
இங்கே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோல்ஸ் நல்லாயிருக்கும். அதை தாண்டி freshly baked buns and you know what like ப்ரெட்டெல்லாம் இங்கே எனக்கு தெரிஞ்சு நான் சென்னை சிட்டியில் இங்கே மட்டும்தான் பார்க்குறேன். டு பி ஆனஸ்ட், நீங்கள் நல்ல ப்ரெட் சாப்பிட்ணும் இந்த சென்னை சிட்டி ரீஜியனுக்குள்ளே வளசரவாக்கம் சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
இங்கே உள்ள இடிய இட்லியோ தோசையோ எங்களால் செய்ய முடியாது. இங்கே அதிகமான பேர் செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோட போட்டி போட முடியாது. ஆகவே நாங்கள் ஒரு புதுசாக எங்களோட உணவு ஒன்றை அறிமுகப்படுத்தலாம் என்றாக தான் புதிய ஒரு உணவை உற்பத்தி செய்து அறிமுகப்படுத்தி எங்களுக்கு ஒரு தனிப்பெயரை நாங்கள் எடுத்து இந்த வியா வியாபாரத்தை கொண்டு செல்ல முடிந்தது.
இங்கே ஒரு ஸ்ரீலங்கன் கடை எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குன்னு இருக்கும்போது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா இங்கே எல்லாமே டேஸ்ட் பண்ணலாம். சென்னைக்கு எல்லா ஃபுட்ஸுமே வந்துடுச்சு. ஆனால் ஒரு Ceylon Paan கேள்விப்பட்டால் ஒரு சந்தோஷம் இருக்குது. எங்கள் எங்கட பான் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க அப்படி.
இலங்கையை பொறுத்தவரை நான் என்னுடைய கடைசி காலங்களில் வந்து ஒரு ஒரு ப்ளஸ் டூ கணித ஆசிரியராக இருந்தேன். நிறைய பிள்ளைகளுக்கு வந்து கல்வியை போட்டியிருந்தேன். ஒரு பெரிய ஒரு மரியாதையான காலகட்டத்தில் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இங்கே வந்து அது எதுவுமே கிடையாது. அதிலிருந்து ஒரு என்ன மாறுபட்ட ஒரு சூழலுக்குள்ளே போய் அந்த மாறுபட்ட சூழலை கற்றுக்கொண்டு தான் இந்த வியாபாரத்தை செய்யுது. இந்த மாறுபட்ட சூழலை கற்றுக்கொள்றதுக்கு எனக்கு ரொம்ப மன வலிமை எனக்கு தேவைப்பட்டது.
இலங்கை தமிழர்களை யார் வந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இலங்கை தமிழர்னு கிடையாது, யார் வந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
தன் ஊர் அன்னம் பிறர் ஊருக்கு காகம் என்ற ஒரு பழமொழி எனக்கு தெரியும். அந்த தன்னூர் அன்னம் பிறரூர் காகம் மாதிரியே செயல்பட்டோம். ஆகவே அந்த பழமொழி தெரிஞ்சபடியால் அதுக்கேற்ற செயல்பட வேண்டிய தேவை எனக்கு ஏற்பட்டது. ஏன்னா ரோலை வாங்குவாங்க, வாங்கிட்டு காசு தர மாட்டாங்க சில ஆட்கள். அது மிரட்டுவாங்க, உனக்கு என்ன காசு போ. ஆமாம், இரவு ஒரு மணியில எல்லாம் அப்படி வாங்கிட்டு தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. ரோலை வாங்குவாங்க, ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போ உனக்கு தெரியல காசு அப்படி சொன்னாங்க. நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. தவிக்கப்படப்பட்ட ஒரு மக்களாக நாங்கள் மாறிட்டோம். அதனால் எல்லாத்தையும் பொறுத்து சகித்து வாழ வேண்டிய ஒரு தேவை எனக்கு ஏற்பட்டது.
அவங்க இந்த அண்ணாவாக இருக்கட்டும், இந்த அக்காவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற ஒர்க் ரீச் ஆகணும், இங்கே இந்த ரீஜனை தாண்டி வெளியே ரீச் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட இதுவுமே. இந்த குட்டி கடைன்றதை ஒரு ஃப்ரான்ச்சைசி பேஸில் ஒரு இங்கே லோக்கலில் சர்வ் பண்ணுற ஒரு விஷயத்த ஓரளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்.
என்னுடைய அற்புதமான கிராமத்தை இழந்துட்டு வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன். இதான் இதை மேற்கொண்டு என்னால் சொல்ல முடியாது இருக்கு. என்னென்னா அப்படி பொருளாதார வளம் நிறைந்த இடம்தான் தென்னமரவடி என்ற கிராமம். இப்போ இந்த தொழில் தொடங்கி என்னோட நிறைய ஆட்கள் வந்து எனக்கு உதவி செய்கிறதுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, என்னோட சேர்ந்து வேலை செய்கிறதுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்காக நான் இந்த தொழிலை தொடர்ந்து செய்யணும், இதுக்காக தொடர்ந்து உழைப்பை கொடுக்கணும், மென்மேலும் இந்த தொழிலை வளர்க்கணும். ஏன்னாடா என்ன நம்பி நிறைய பேர் நிற்கிறாங்க, தோளோடு தோள் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் நிற்கிறாங்க. அதனால் இந்த தொழிலை என்னால் முடிந்த வரைக்கும் பெரிய அளவில் செய்கிறதுக்கு தான் நான் யோசிக்கிறேன்.